ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதான் நத்தை, அதாவது snail meat அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு, பயங்கரமான குளிர்ச்சி தரக்கூடியது. அதாவது மருந்து, மாத்திரை, அறுவை சிகிச்சை இதால் குணப்படுத்த முடியாத அந்த மூலம் சொல்லுவாங்கள்ல, பௌத்திரம், பைல்ஸ் அப்படின்னு சொல்கிறத வந்து குணப்படுத்தக்கூடியது இந்த நத்தை. இது நிறைய பேர் க்ளீன் பண்ண தெரியாதனால வாங்கி சமைக்கிறது கிடையாது. இது கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் தான். இதை வாங்கணுன்னு இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டு வச்சு அதுக்கப்புறம் எடுத்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு இந்த மாதிரி மேலே வந்ததுக்கப்புறம் தண்ணி நொர நொறையாக வருது பாருங்கள், அப்படின்னா வெந்துருச்சு. இந்த பாருங்கள், அந்த சிப்பிலாம் ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இறக்கி வச்சுட்டு திரும்ப அந்த சுடு தண்ணியை வந்து கீழே கொட்டிட்டு கொஞ்சம் பச்சை தண்ணி விட்டு அலசி எடுத்துடணும். அதை இந்த மாதிரி அலசி எடுத்ததுக்கப்புறம் இந்த பாருங்கள், ஒரு ஃபோக் ஸ்பூனை வந்து எடுத்துட்டு இதில் வந்து இந்த மாதிரி குத்தி எடுத்துட்டீங்க. இல்லை நீங்கள் ஒரு குண்டூசி ஊசி வச்சுருப்பீங்கள்ல, அதை கூட வச்சு குத்தி எடுத்திங்கன்னா அழகாக வந்துடும். நார்மல் ஸ்பூனை கூட வச்சு நீங்கள் பின்னாடி திருப்பி எடுத்தால் கூட இந்த மாதிரி வந்துடும். இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். உள்ளே ஒரு போர்ஷன் இருக்கு பாருங்கள், அதை எடுக்க வேண்டாம், அது குடலை. இப்போ எடுத்ததுக்கப்புறம் அதை நல்லா அலசிட்டு திரும்ப கொஞ்சம் சால்ட்டும் போட்டு அலசி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான நத்தை கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் அப்படியே கூட இப்போ உடனே சிக்கன் மாதிரி நீங்கள் வந்து சமைக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுத்தம் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து இன்னொரு நாள் தான் சமைக்க போகிறேன் அப்படிங்கிறதுக்காண்டி இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு குலுக்கி ஃப்ரீசரில் வச்சுட்டு நெக்ஸ்ட் டே வந்து நீங்கள் எடுத்து எப்பவும் போல் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் கூடியது வந்து இந்த நத்தைக்கறி. எப்போ கிடைச்சாலும் வந்து வாங்கி சாப்பிடுங்க. ஆனால் கிடைக்கிறது இது கொஞ்சம் ரேர் தான். அதாவது ஓடை ஓரமாக, ஆறு ஓரமாக, வயல்வெளிகளில் தான் அது வந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you.